Qualifier 1 KKR versus Sunrisers Hyderabad. இப்போ இந்த போட்டி நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த போட்டியில KKR அதிர்ஷ்டவசமா ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேட்டிங் உள்ள சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமை பீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த சீசன்லயே, இந்த ஐபிஎல் சீசன்லயே அதிக ரன்களை அடிச்ச ஒரு டீம். அப்படிப்பட்ட டீம் ஏன் 159க்குள்ள ஆல் அவுட் ஆனாங்க? அவங்க SRH ஃபீல்டிங் ரொம்பவே மோசம் தான் சொல்லணும். இவ்வளவு மேட்ச் ஆடி கஷ்டப்பட்டு ஆடி இந்த மேட்ச் ரொம்பவே அசால்ட்டா விட்டாங்க. கேட்சா இருக்கட்டும், ரிஸ்க் எடுத்து 159 டார்கெட் கொடுத்துருக்காங்க. பட் அந்த டார்கெட்டை வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணணும்னா பேட்ஸ்மேன் ப்ரெஷர் ஆகணும். ப்ரெஷர் சுச்சுவேஷனே இல்லாம கூலா அவங்க KKR ஆடினாங்க. அதனால ஈஸியா அவங்க ஜெயிச்சுட்டாங்க. பட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கிறதுனால, வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க அமைதியா இருக்காங்க. இன்னொரு வாய்ப்பு Sunrisers Hyderabad versus Kolkata Knight Riders qualifier 1 இந்த மேட்ச் நடந்து முடிஞ்சிருச்சு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வின் பண்ணிட்டாங்க, ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. ஃபைனல் ஸ்டேஜ்ல இப்போ ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காங்க. ஆனா SRH, அதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இப்போ குவாலிஃபயர் 2ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. RCB versus Rajasthan Royals, Royal Challengers Bangalore versus Rajasthan Royals. இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறவங்க நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட மேட்ச் ஆடுவாங்க. அதுல ஜெயிக்கிறவங்க ஃபைனலுக்கு போவாங்க. பட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க 159 அடிச்சு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அருமையான பவுலிங் போட்டு அவங்க பேட்ஸ்மேன், டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் எல்லாமே அவுட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் ஒன்றும் சொல்ல முடியாது, KKRோட பவுலிங் சூப்பரா இருந்தது. ரொம்பவே நல்லா போட்டாரு மிச்சல் ஸ்டார்க். 24 கோடிக்கு உண்மையில ஒருத்து தான் அவரு. 24 கோடிக்கு இத்தனை மேட்ச்ல அவர் ரொம்ப எதுவுமே அற்புதமா பண்ணல. ஆனா இந்த மேட்ச்ல ரொம்ப சூப்பரா பண்ணிட்டாரு. யாரா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் நம்ம டிராவிஸ் ஹெட், அவரை ரெண்டாவது பால்லையே விக்கெட் எடுத்தாரு. உண்மையிலேயே சரியான ஒரு விக்கெட்டு. ரெண்டாவது நம்ம அபிஷேக் சர்மா. இந்த ரெண்டு பேரும் தான் SRHோட பேட்டிங். அதாவது பவர் பிளேல 6 ஓவர் பவர் பிளேல ஓவரை வந்து 100க்கு கொண்டு போற திறமை இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே இருக்குது. ஆனா இவங்க ரெண்டு பேரையுமே அவுட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால SRH ரொம்பவே பவர் பிளேலயே கிட்டத்தட்ட 4 விக்கெட் இழந்து தடுமாறினாங்க. நம்ம கடப்பார கிளாசன் பெருசா எதிர்பார்த்தேன், சரி இவராவது நின்று ஆடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் அவரும் நிலைச்சு நின்று ஆடல, அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஸோ அடுத்து நம்ம பேட் கமின்ஸ் வந்தாரு. அவர் பங்குக்கு கொஞ்சம் ஆடி ஒரு டீசென்டான ஸ்கோரை எட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணாரு. பட் இந்த 159ங்கிற ரன் ஆல் அவுட் ஆனாங்க. இந்த 159 ரன்ல நம்ம KKR கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு செகண்ட் ஹாஃப் பார்த்தோம்னா, எஸ், இங்க தான் ஒரு பெரிய தப்பே நடந்துச்சு. பெரிய தப்புன்னா SRH ஆரம்பத்திலேயே கேட்ச் மிஸ் பண்ணாங்க. ஸோ இந்த கேட்ச் மிஸ் பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு விக்கெட் டேக்கன் இல்லை. பவர் பிளேல அவங்க ஒரு விக்கெட் தான் எடுத்திருந்தாங்க. ஆனா இந்த 159 ரன்னை சன்ரைசர்ஸ் கட்டுப்படுத்திருக்கலாம்.
kkr அவங்க பேட்டிங்கை கரெக்டா பயன்படுத்தினாங்க. ஆனா ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. பட் அவரோட ஓப்பனிங் நம்ம ஃபில் சால்ட் அவர் இல்லைங்கிறத குர்பாஸ் கான் சரி பண்ணிட்டு போயிட்டாரு. அவரு பக்கம் ஒரு சின்ன கேமியோ ஆடிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சுனில் நரேன் ரொம்ப ட்ரை பண்ணாரு, பட் அவரால் அடிக்க முடியல, சரியா பேட்லேயே மீட் ஆகல, அதனால அவரும் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் வந்த வெங்கடேஷ் ஐயர் அண்ட் நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் தாங்க. அவரு ரெண்டு பேருமே நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்து kkr கிட்டத்தட்ட 13-14 ஓவர்லயே வின் பண்ண வச்சுட்டாங்க. ஆனா இந்த தோல்விங்கிறது SRHக்கு சின்ன ஒரு தோல்வி தான். அதாவது பேட்டிங் எப்பவுமே பேட் டு ஃபர்ஸ்ட் அப்படின்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே ஜெயிச்சிருக்காங்க. செகண்ட் பேட்டிங் தான் அவங்களுக்கு ஒரு சில மேட்ச் எல்லாமே தோத்துருக்காங்க, ஒரே ஒரு மேட்ச் மட்டும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இது காரணம் என்னன்னா அவங்களோட பவுலிங் லைனப் சரியா போடல இந்த தடவை. அதுதான் சொன்னேன், பிச் ரிப்போர்ட், பிச்சு பவுலிங்க்கு சாதகமா இல்லாம பேட்டிங்க்கு சாதகமா மாறுறதுனால ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அவங்களால பீட் பண்ண முடியல, kkr beat பண்ண முடியல. kkr SRH beat பண்ணி ஃபைனல்ஸ்க்குள்ள போய் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காங்க. RCB vs Rajasthan Royals. இதுல ஜெயிக்கிறவங்க நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை மீட் பண்ணுவாங்க. அவங்க கூட ஜெயிச்சு ஃபைனலுக்கு எந்த டீம் போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். இல்ல SRH வர்ற இந்த எலிமினேட்டர் ஜெயிச்சு இங்க போகுதான்னு பார்க்கலாம். பட் இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ராகுல் திரிபாதி கொஞ்சம் நல்லா பிளே பண்ணாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 ரன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் தேவையில்லாம ஒரு ரன் அவுட் ஆனதுனால டீமுக்கு ஸ்கோர் கொஞ்சம் வராம போயிடுச்சு. இருந்தாலும் 159 ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ண முடியும். பட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டிஃபெண்ட் பண்ண தவறிட்டாங்க. ஸோ kkr ஈஸியாக வின் பண்ணி ஃபைனல்ஸ்ல போயிருக்காங்க. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு இன்னொரு மேட்சும் இருக்குது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பேட்டிங்ல பெர்ஃபார்ம் பண்ணாலும் சரி பவுலிங்லாவது பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா பவுலிங்லையும் ரொம்பவே சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தாம பவர் பிளேலவே அவங்க கிட்டத்தட்ட ஒரு 60 ரன்னுக்கு மேல கொடுத்து அதுலயே அவங்க கொஞ்சம் வீக் ஆயிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனை ப்ரெஷர்ல வைக்க தவறிட்டாங்க. அதாவது ஒரு 159 டார்கெட் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆரம்பத்துல விக்கெட் ஒரு 2 விக்கெட் 3 விக்கெட் எடுத்திருந்தாங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிருப்பாங்க. அப்பவே அவங்க அந்த ஸ்ட்ரகிள் நம்ம யூஸ் பண்ணி பவுலர்ஸ் யூஸ் பண்ணி விக்கெட்ஸ் ஜாஸ்தியா எடுத்திருந்தா கண்டிப்பா இந்த மேட்ச்ல வந்து SRH ஒரு கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா ஸ்ரேயாஸ் ஐயரும் உண்மையிலே அற்புதமா ஆடி கொல்கத்தா நைட் ரைடர்ஸை ஃபைனல்ஸுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுதான் இப்ப நடந்திருக்கு. இந்த ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எடுக்க தவறிட்டாங்க. இதுல சப்போஸ் இதுல ஒரு விக்கெட் எடுத்திருந்தா கூட அடுத்த வந்த பேட்ஸ்மேன் அவரும் அடிச்சிருப்பாரு, ஈஸியா முடிச்சிருக்கு. ஏன்னா டார்கெட் கம்மி. அந்த டார்கெட் உங்களுக்கு 159 கம்மியா இருக்கும்போது நீங்க பவர் பிளேல விக்கெட் எடுத்திருக்கணும், அதை தவறிட்டாங்க. பட் அதை kkr use பண்ணி ஈஸியா இந்த மேட்சை 14 ஓவர்ல முடிச்சுட்டு ஃபைனல்ஸ்ல போய் ஜம்முன்னு உட்காந்துட்டாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச்ல SRH கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா பவுலர் தான் ப்ரெஷர் ஆனதை தவிர பேட்ஸ்மேன் கூலா அடிச்சாரு.
வெங்கடேஷ் ஐயரும் ஸ்ரேயாஸ் ஐயரும் உண்மையிலே அற்புதமா ஆடி கொல்கத்தா நைட் ரைடர்ஸை ஃபைனல்ஸுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சிஎஸ்கேவும் இல்லை, மும்பையும் இல்லை, ஆனா 4 டீம் பிளே ஆஃப்ல இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கூட கீழே கமெண்ட்ல சொல்லலாம். சிஎஸ்கே எம்ஐ இல்லாம 4 டீம் பிளே ஆஃப்ல இருக்காங்க. இந்த 2 டீம் இல்லாம வேற எந்த டீம் உங்களுக்கு, இந்த 2 டீமும் பிளே ஆஃப்ல இல்ல, மற்ற 4 டீமும் ஆடுது. Rajasthan Royals, Sunrisers Hyderabad, Kolkata Knight Riders, நம்ம ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர். இந்த 4 டீம்ல உங்களுக்கு எந்த டீம் பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல யார் கப்பு ஜெயிச்சா நல்லா இருக்குங்கிறத லைக் பண்ணிட்டு சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Rajasthan Royals versus RCB, Royal Challengers Bangalore, நம்ம கிங் கோலி அவரோட டீம் விளையாடுறது நாளைக்கு நம்ம பார்க்கலாம். உங்க சப்போர்ட் யாருக்குங்கிறத கமெண்ட்லேயே சொல்லிடுங்க. Thank you.